அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரலாற்றை படிக்கக்கூடிய நேரத்தில் இறைவனுடைய செயல் சில சமயம் நம்மளுக்கு விந்தையாக தெரியும். இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்த, உதவியாக இருந்த அபு தாலிப் அவர்களுக்காண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு ஹிதாயத்தை பெறுவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சீதைக்கு இறுதி வர ஹிதாயத்தையே கொடுக்கல. ஆனால் இஸ்லாத்துக்கு எல்லா விதத்திலும் பல விதத்திலும் தொல்லை தந்து கொண்டிருந்த அபூ சுஃபியானுக்கு அவர்களுடைய இறுதி காலத்தில் ஈமான கொடுத்து அழகுபடுத்திட்டான் இறைவன். இறைவனுடைய செயல் எல்லா விதத்திலும் விந்தையானது தான். இதனால் தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்படியும் துவா செய்யும்படி நம்மளை கேட்டுக்கொள்கிறான். ரப்பனா, எங்களுடைய இறைவா, லா துஸிகு குலூபனா பாத இது ஹதைத்தனா, எங்களுக்கு நீ நேர்வழியை காட்டியதற்கு பின்பாக எங்களுடைய உள்ளங்களில் இருந்த அந்த நேர்வழியை நீக்கி விடாத, இல்லாமல் செய்து விடாத என்ற பிரார்த்தனை நீங்கள் அதிகமாக கேளுங்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் இறைவன் நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயமும் அதுதான். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இவ்வாறு துவா செய்வதாக அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸை ஜாமியு திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கும். அது என்ன துவா? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக்க. இறைவா, உள்ளங்களை திருப்பக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தின் மீதே நிலை பெறச் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்வார்களாம். நபி தோழர் அபி உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. தபரானி ஷரீஃப்ல ஜாமியு சஹீஹில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இரா இதா அராதல்லாஹு பி அப்தின ஹைரா, அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு நன்மையை நாடி விட்டான் என்று சொன்னான், அவனை ரொம்ப விரும்பி விட்டான் என்று சொன்னான், தஹரஹு கபல மௌத்தி, அவன் மௌத்தா போகிறதுக்கு முன்பாகவே அவனை இறைவன் சுத்தப்படுத்துவானா. அப்போ தோழர்கள்லாம் கேட்காங்க, யார சொல்ல இறைவன் அந்த மனுஷனை சுத்தப்படுத்துறதுன்னா என்ன என்னை கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த மனுஷனுடைய உள்ளத்தில் நல்ல செயலை செய்யறதுக்கு உண்டான அந்த விஷயங்களை மனசில் போடுவான். இந்த செயலை செய், இந்த நல்ல செயலை செய் என்று அந்த மனுஷனுடைய உள்ளத்தில் இறைவன் போடுவான். அதுதான் அந்த மனுஷனை சுத்தப்படுத்துறது. அந்த சுத்தப்படுத்தினதுக்கு பின்பாகத்தான் அந்த மனுஷனை இறைவன் வஃபாத்தாக்குவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில நபர்களை பார்ப்போம், இவன்லாம் மனுஷனான்னு சொல்லி நினைப்பான், ஆனால் பிற்காலத்தில் இவனை போட்டு ஒரு மனுஷன் வாழ முடியுமா என்று எண்ணக்கூடிய அளவுக்கு வாழ்ந்து விட்டு போவார்கள். எல்லாம் இறைவனுடைய செயல். இறைவன்ட்ட ஈமான கேட்போம்.